ரொம்ப தெளிவா ஜனங்களுக்கு சொல்லிட்டாரு, உங்களுக்கு நான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னது உண்மைதான், அதற்காக விடுவித்தது உண்மைதான், உங்களை புறப்படச் செய்தது உண்மைதான், உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களையும் செய்தது உண்மைதான். ஆனாலும் நீங்கள் என்னுடைய வார்த்தைக்கு செவிகொடாமல் எனக்கு கோபம் உண்டாக்கினால் ஒருவனும் அதை காண மாட்டீர்கள். ஹலோ அருமையான விசுவாசிகளே, இது அன்றைக்குள்ள விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, இன்றைக்குள்ள விசுவாசிகளுக்கும் அதுதான் பொருந்தும். ஏன்னா ஆரோனே போகல, மோசேயே போகல, அதுக்கு கீழே 100 பேருக்கு தலைவர்கள், 50 பேருக்கு தலைவர்கள், 10 பேருக்கு தலைவர்கள், இன்னும் கோத்திர பிதாக்கள், இன்னும் எவ்வளவு எவ்வளவு பேரோ இருந்தாங்க. அவங்கள ஒருவரும் பிரவேசிக்கல. மனிதன் யார் என்பதெல்லாம் ஆண்டவருக்கு பிரச்சனை இல்லை. எவன் என் சத்தத்தை கேட்கிறானோ அவன் தான் பிரவேசிப்பான். எவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானோ அவன் தான் பிரவேசிப்பான். வேறு ஒருவனும் பிரவேசிக்க மாட்டான்.